Hi hello viewers, welcome to my channel. இன்னைக்கு டாப்பிக்கில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த type two diabetic யார் யாருக்கெல்லாம் வரும், இந்த டயாபெட்டிக் எதனால் வருது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாகவே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் டயாபெட்டிக்காக இருந்தாலும் சரி, இல்லை வெயிட் லாஸாக இருந்தாலும் சரி, வெயிட் கெயினாக இருந்தாலும் சரி, இந்த Herbalife food மூலியமாக ஈஸியாகவே க்யூர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் உங்கள் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பர் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். இந்த type two diabetic பார்த்தீங்கன்னா வயது வந்தோருக்கான நீரிழிவு நோயின்னு கூட சொல்லப்படுது. ஏன்னா இது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருக்குமே இந்த type two diabetic தான் வரும். இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பாடியில் பார்த்தீங்கன்னா இன்சுலின் எதிர்ப்பு, அப்படி இல்லைன்னா இன்சுலின் குறைபாடால இந்த type two diabetic வர்றதுக்கான ஒரு ரீசனாக இருக்குது. இந்த வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த type two டயாபெட்டிக்கால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மீதி இருக்கிற ஒரு பத்து பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டைப் ஒன் டயாபெட்டிக் இல்லைன்னா டைப் த்ரீ டயாபெட்டிக்காலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த டைப் ஒன் அண்ட் டைப் த்ரீயை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ப்ரீஃபாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த type two diabetic மெயினாக யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தாங்க. அதாவது அவங்க ஐடியல் வெயிட்டை விட அதிகப்படியான வெயிட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த இன்சுலினோட அளவு குறைவாவோ இல்லைன்னா அதுக்கு எதிர்வினையாவோ சுரக்கிறதால இந்த type two diabetic அவங்களுக்கு ஈஸியாகவே அவங்க பிளட்ல கலந்து அவங்களுக்கு சுகர் லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணிடுது. ஸோ இந்த type two டயாபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கண்ட்ரோல் கண்டிப்பாக பண்ண முடியும். எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டெய்லி பேசிஸில் எக்ஸசைஸ் பண்ணுறது மூலியமாகவும் நியூட்ரிஷன்ஸை கொடுக்கும்போதும் அவங்க பாடிக்கு தேவையான ஃபைபர் கண்டென்ட்டை டெய்லி பேசிஸில் கொடுத்து அவங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது ஈஸியாகவே இந்த டயாபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்டாக யாருக்கு இந்த type two diabetic வரும்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் வயதானவங்களுக்கு தான் இந்த type two diabetic வரும். இந்த டயாபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி அறிகுறிகளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூரின் அடிக்கடி கழிப்பது. அதாவது அவங்க அடிக்கடி யூரின் போனால் தான் அவங்களுக்கு ஒரு குட் ரிலீஃபே இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும், கால் பாதங்கள்லாம் ஆணி மேல் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சில சில அறிகுறிகள்லாம் இருக்கும். ஸோ அவங்க யூரின் போனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு நார்மலாகவே இருக்கும். அண்ட் செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தாகம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி தண்ணி தாகம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பசி. இந்த டயாபெட்டிக் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடிக்கடி பசிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா எடை குறைதல். உங்களுக்கு திடீர்னு எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் உங்களுக்கு உடல் எடை குறையுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டயாபெட்டிக் இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அண்ட் ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா சோர்வடைதல். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டீங்க, உங்களுக்கு டெய்லியுமே பார்த்தீங்கன்னா டயர்டாக இருக்கும், உங்களால் எந்த ஒரு ஒர்க்குமே செய்ய முடியாது. அண்ட் சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா கண் பார்வை மங்குதல். உங்களுக்கு இந்த டயபெட்டிக் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண் பார்வை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வரும். இந்த type two diabetic வந்துடுச்சுன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் பார்வை இழப்பு, அவங்களுக்கு கண் தெரியாமல் போவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மாரடைப்பு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிறுநீரக கோளாறுகள் வரும், பக்கவாதம், கோமா, இறப்பு, இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் டேப்லெட்டே எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் இன்சுலின் போட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் நேச்சுரலான முறையில் உங்கள் டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா formula one fibre, protein, shake mat, Afresh, multivitamin, இந்த ஷேக்கும் சேலட்ஸும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெல்னஸ் கோச்சோட ப்ராப்பர் கைட்லைன்ஸோட எடுங்க. இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் கன்சியூம் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ninety days to one twenty டேஸில் ஈஸியாகவே க்யூர் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ஃபுட்டை பற்றி மேலும் இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ ஹெல்த்தை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.